பனிசரி நீத பத ரிம பதமாக ரி க நி சரி பாமகரி. பனிசரி நீத பத ரிம பதமாக ரி க நி சரி பாமகரி. வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. என்ன இடு வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. ஞானவான்களே நிதானவான்களே, ஞானவான்களே நிதானவான்களே, என்ன இடு வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. பாப்பா மாரி சரி மாப்பா மாப்பனிசா மாப்பா மாரி மாப்பனிசா மப்ப மரி மகப்பரி பமரி மப்பரி பாமாரி சரி மாரி. பொன்ன கரத்தாலும் உன்னதமே நீளும், பொன்ன கரத்தாலும் உன்னதமே நீளும், பொறுமை கிருபாசனத்துறை சச சரி ரி ரி சச சரி ரி ரி மாப்ப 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 நீ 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 சா. பொறுமை கிருபாசனத்துறை பொறுமை கிருபாசனத்துறை பூபதி வந்ததே அதிசயமா. என்ன ஈடு பனிசரி நீத பத ரிம பதமாக ரி கனி சரி பாமாகரி. பனிசரி நீத பத ரிம பதமாக ரி கனி சரி பாமாகரி. வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. ஞானவான்களே நிதானவான்களே, ஞானவான்களே நிதானவான்களே, என்ன இடு வானம் பூமியோ பராபரன் மானிடனானாரோ. ஆ ஆ.